ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் தான். ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட் வந்து நம்மக்கிட்ட முன்னாடி இருந்தே இருக்குது. ஆனால் நான் லாங் வீடியோவாக இந்த மாதிரி போட்டதில்லை. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா weight loss detox powder. So இதை வந்து டீ பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டீடாக்ஸ் வாட்டர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மல்டி பர்பஸ் பவுடர்னு கூட இதை சொல்லலாம், சரிங்களா? இதை வந்து நீங்கள் இப்போ வந்து வெயிட் லாஸ் பர்பஸ்க்காண்டி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் இருந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணி சீனி சேர்க்கவே கூடாது, கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஹனி சேர்த்துக்கலாம், லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இது வந்து குடிச்சிக்கலாம். ஹனி சேர்த்திங்கன்னா லெமன் சேர்க்க வேணாம், லெமன் சேர்த்திங்கன்னா ஹனி சேர்க்க வேணாம். உங்களுக்கு இது ரெண்டுமே சேர்க்கலை அப்படின்னா மைல்டான சுகருக்காக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ளைனாக கூட குடிங்க, ஆனால் சுகர் சேர்க்கவே கூடாது. இந்த டீ பவுடர் வந்து வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் டீடாக்ஸ் பண்ணுறதுக்கும் பிளட் செல்ஸ் அதுக்கப்புறம் நர்வஸ் சிஸ்டத்தெல்லாம் ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக வந்து உமன்ஸ்லாம் வந்து இதை எடுத்துக்கும் போது கர்ப்பப்பை வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா க்ளீன் ஆகும். அண்ட் then வந்து இந்த பிசிஓஎஸ் பிரச்சனை இருந்தாலுமே நல்லா க்யூர் ஆகும். முக்கியமாக வந்து நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருந்தாலே போதும், நம்ம பாடி ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ வெயிட் மேனேஜின்றது ஹைட்டுக்கேற்ற வெயிட் நம்ம கரெக்டாக இருந்தாலே போதுமானது. ஸோ அந்த வகையில் இந்த டீ பவுடர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து டீயாக எடுக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் எடுத்துக்கோங்க. டீடாக்ஸ் வாட்டராக எடுக்கிறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் இந்த டீ பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் 2 லிட்டர் இன்றைக்கி ஃபுல்லாக எவ்வளோ வாட்டர் குடிக்க போகிறீங்களோ, நான் வந்து 2 லிட்டருக்கு உண்டான அளவு சொல்கிறேன். 1 லிட்டருக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். அண்ட் வந்து 2 லிட்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த தண்ணி அந்த டீ பவுடரோடையே நீங்கள் விட்டுருங்க. ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி அதை லெமன் ஜூஸோ இல்லை வந்து ஹனியோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பாட்டிலில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டே ஃபுல்லாகவுமே குடிக்கலாம். அதுவுமே நல்ல குயிக்காக ரிசல்ட் இருக்கும். வெயிட் லாஸ், அப்புறம் அந்த பெல்லி ஃபேட்ஸு, அப்புறம் தொப்பை, அப்புறம் தொடைப்பகுதி, கைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேட்டியாக இருக்கும். அப்புறம் வந்து கழுத்துலலாம் ரொம்ப தொப்பை போட்டு இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுக்க எடுக்க டீடாக்ஸ் வாட்டராகவோ இல்லை டீயாவோ எடுக்க எடுக்க உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட்டு தெரியும். உங்களுக்கு ஒரு 1 வீக் 2 வீக்லேயே வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுறது. ஆனால் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு எடுத்துக்கணும். மெயினாக வந்து ஆயிலி ஃபுட்டை கம்மி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதை கரெக்டான ப்ராசஸில் எடுத்துக்கணும். சுகர் ஐட்டமை கம்மி பண்ணிடணும். அப்புறம் இந்த நொறுக்கு தீனி, அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சது, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு இதை எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு பெனிஃபிட்டும் இருக்கும், ரிசல்ட்டும் நல்லா கொடுக்கும். அதையும் நம்ம நொறுக்கு தீனி அது இதுன்னு சாப்பிட்டுட்டு நம்ம இதையும் சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட எஃபெக்டே கம்மியாயிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருந்துட்டு இதை எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா இதை இந்த டீ அல்லது டீடாக்ஸ் வாட்டரை எடுத்து கொஞ்சம் ஒர்க் அவுட்டும் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் இருக்கும். எனக்கு வெயிட்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் டீடாக்ஸ் ஒரு ட்ரிங்க் மாதிரி குடிக்கணும் அப்படின்னாலும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ரெஃப்ரெஷ் வேணும், இல்லை நான் டீ காஃபி அவாய்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஏதாவது குடிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த பவுடர் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இதோட ஃப்ளேவர் வந்துட்டு ஹெவியாக இருந்துச்சுன்னா அதோட குவான்டிட்டியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அந்த இது இருக்கும். இப்போ நான்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணேன், ஒரு ஸ்பூன் நான் வந்து தாராளமாக போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த ஹெர்பல் ரிலேட்டடாக இருக்கிறதெல்லாம் ஓகேவாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆஃப் ஸ்பூன் அந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வாட்டர் வந்து நீங்கள் மொத்தமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அந்த வீக் ஃபுல்லாக குடிக்கணும் அப்படி கிடையாது. நீங்கள் இன்றைக்கி குடிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் அதை ப்ரிப்பேர் பண்ணணும். அப்புறம் வந்து இதை ஹீட் பண்ணி கூல் டவுன் பண்ணி குடிக்கிறது அந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது. இதை ஹீட் பண்ணி அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் வந்து வாட்டரில் வந்த பின்னாடி டீயாவோ இல்லை டீடாக்ஸ் வாட்டராவோ வந்து குடிச்சிக்கலாம். நீங்கள் வந்து லெமன் பிழிஞ்சு விட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம் குடிங்க. ஹனி போடுறீங்க இல்லை நாட்டு சக்கரை போடுறீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கு முன்னாடியே எம்டி ஸ்டொமக்லேயே குடிக்கலாம். லெமன் மட்டும் போட்டுக்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம் குடிங்க. நிறைய பேர் வந்து ஸ்கின் கேர், ஹேர் கேர் ப்ராடக்ட்லாம் வந்துட்டு பை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே வந்து ஹெல்த் கேர் ரிலேட்டடாகவும் நிறைய ப்ராடக்ட்டு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஆனால் நான் வீடியோவாக போட்டதில்லை. இனி வந்து நான் வீடியோவாக போடுறேன். ஸோ இது வந்து detox or weight loss tea powder. And நம்மக்கிட்ட வந்து மல்டிகிரைன் ஹெல்த் மிக்ஸும் இருக்குது, அப்புறம் மால்ட் பவுடரும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய, அப்புறம் வந்து சூப் மிக்ஸும் இருக்குது, அப்புறம் களி மிக்ஸ், உளுந்து களி மிக்ஸு, கேப்பக்களி மிக்ஸ், அந்த மாதிரி களி மிக்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன நீட் இருந்தாலுமே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து 100 கிராமில் இருந்து அவைலபிளாக இருக்குது. கொடுத்தா சிலவங்களாம் 500லேருந்து தான் கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து 100 கிராமில் இருந்தே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அந்த காலத்துலலாம் வந்துட்டு பால் போட்டு காஃபி குடிக்கிறத விட இந்த மாதிரி கடுங்காப்பின்னு சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு இஞ்சி தட்டி போட்டுக்கிடுவாங்க, இல்லை கொஞ்சம் ஜீரகம், ஏதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இந்த மாதிரி ஏதாவது போட்டுப்பாங்க. ஜீரகம் இல்லை மிளகு இந்த மாதிரி போட்டு குடிப்பாங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ட்ரிங்குன்னு கூட சொல்லலாம். அதை தான் நம்ம வந்து மல்டி கிரைனாக வந்துட்டு இது பண்ணியிருக்கிறோம். நிறைய வந்துட்டு ஆட் பண்ணி இன்னும் சில ஹேர்ப்ஸுமே ட்ரை பண்ணி இந்த இது கூட வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து இது ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து ஹெல்த் கேர் ரிலேட்டடாகவும் ப்ராடக்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.